இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி Sensex Expiry. இந்த சென்செக்ஸ் எக்ஸ்பைரியில் நிஃப்டியோட ப்ரீமியம் வச்சு சென்செக்ஸில் எப்படிங்க எனக்கு ஜீரோ டிகிரி நடந்தது அப்படிங்கிறது ஒரு இன்டெப்த்தான நாலேஜாக தான் கொடுக்க போகிறோம். ஸோ ஜஸ்ட் முடிஞ்சு போன மார்க்கெட்டை இது அங்கே போச்சு இது இங்கே போச்சுன்னு சொல்லாமல் நம்ம கண்டிப்பாக இப்படி சொல்ல மாட்டோம். ஸோ ரெகுலராக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட போன சாட்டர்டேலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கரெக்டுங்களா? சாட்டர்டே நைட் என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா நிஃப்டி ஃபால் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுத்தாச்சு இல்லையா? ஸோ அது கொடுத்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு அஞ்சு நாள் ஃபாலோ ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம லாஸ்ட்டாக வருது காட்டுறோம் பாருங்கள் இன்னையோட போஸ்ட்டு. ஸோ இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நிஃப்ட்டுங்கிறது கண்டினியூஸாக ஃபால் மட்டும் தான் ஆகிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ டெக்னிக்கலி மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு பேரியஸ் கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? சரி, அப்போ இன்னைக்கு எக்ஸாக்ட்லி பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ்ங்கிற ரேஞ்சஸ்க்குள்ள மார்க்கெட் வந்தாச்சு. இவ்வளோ நாள் நடந்த அப் ட்ரெண்டுக்கு தேவையான ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்தாச்சு. இதுக்கப்புறம் மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அப்படி வாய்ப்பு இருந்தால் அது என்ன மாதிரி சினாரியோ மாறணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் இன்றைக்கி நம்ம இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ப்ரீசார்ட் அனலைசிஸ் பார்த்து வந்துருங்க, போஸ்ட் மார்க்கெட், தென் நம்மளுக்கான ரெகுலராக பார்க்கக்கூடிய ஒரு டெக்னிக்கல் அனலைசிஸ் வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறவங்க கடைசியில் மறக்காமல் என்னென்ன டைம் ஃப்ரேமில் என்ன டாபிக் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வரவங்க எல்லாரும் என்ன பண்ணிக்கலாம், அந்த டைமில் எக்ஸாக்டாக போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா?
Good morning all silver and gold members. So இன்றைக்கி நிஃப்டியோட ப்ராபபிலிட்டிஸ் என்ன, எப்படி நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. ஸோ இந்த சென்செக்ஸ் எக்ஸ்பைரினால நீங்கள் நிஃப்டியை வச்சு சென்செக்ஸ் அழகாக ட்ரேட் பண்ணலாம். அதுக்காண்டி சென்செக்ஸை செப்பரேட்டாக போய் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் அதுவும் நம்ம சில ஐடியா கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்டோட கண்டிஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பேரிஸ் தான், டவுட்டே இல்லை. இப்போது இந்த twenty five thousand sixty five அப்படிங்கிறது லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டின் மினிட்ஸ் மார்க்கெட் ஒரு கன்சால்டேஷன் ஆனது. அதில் வந்து ஒரு லெவல்ஸ் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கீ லெவல்ஸாக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற பிலோ டென் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ் பாயிண்ட் இருக்குது. ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நூறு. ஓகேவா? ஸோ அப்போ இந்த ரேஞ்சஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான ஜோனாக இருக்குது மார்க்கெட்டில். இந்த ஜோன்லேருந்து மார்க்கெட் மேலே போச்சுன்னா இன்னைக்கு டேட்டுக்கு அது காலோட ப்ராஃபிட் புக்கிங். அதாவது நேற்று ஃபுல்லாக கால்ஸில் ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க. அந்த கால் செல்லர்ஸ் இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து அவங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணணும் அப்படின்னா இருபத்தஞ்சி நூறுக்கு மேலே போகும்போது அவங்களோட ப்ராஃபிட் புக்கிங் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மார்க்கெட்டில் இருக்குது. ஓகே, இன்கேஸ் மார்க்கெட் இந்த லெவல்ஸ்லாம் கீழே இருந்துச்சு என்னங்க இருக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஸோ மார்க்கெட் நேற்று கீழே வந்திருக்கு அப்படின்னாலே கால் செல்லர்ஸ் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக செல் பண்ணியிருக்காங்க. இதனால் புட் செல்லர்ஸ் வந்து என்ன பண்ணலை, செல்லிங்கில் நிற்கலை. ஆல்ரெடி ப்ரீவியஸில் செல் பண்ண எல்லா விதமான ஆர்டர்ஸை பை பண்ணிட்டாங்க. அதனால அது புட்டோட பிரீமியம் ஏறி இருக்கும் இல்லைங்களா?
அப்போது இந்த காம்பு மீட் பண்ணி பார்க்கும்போது ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸுக்கு பிலோ மார்க்கெட் இருக்கும்போது புட் செல்லர்ஸோட பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இது வந்து வெறும் ஸ்பாட்டில் வச்சு சொல்கிறோம். இது அப்படியே என்ன கொண்டு போவோம், நம்ம ரெகுலராக பார்க்கக்கூடிய ஸ்னைப்பர் கான்செப்ட் கொண்டு போய் பார்க்குறோம். இப்போது ஸ்பாட்டோட லெவல்ஸ் இருபத்தஞ்சி நூறு, இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது, இருபத்தஞ்சாயிரத்தி அறுபது இந்த ரேஞ்சஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா put sellers close to sniper travel ஆகும்போது O T M call sellers previous day close upper side இருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்ன ஆகும்னா ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். ஸோ இந்த ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது sixty four already square number eighty one hundred one twenty one one forty four வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கொடுத்து வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த காம்போ மீட் ஆகும்போது இது மீட் ஆகணும். ஓகேங்களா? அதாவது ஸ்பாட்டு வந்து இருபத்தி நேற்றோட க்ளோஸுக்கும் இருபத்தி நூறுக்கு அப்பர் சைடு போகும்போது கண்டிப்பாக புட் ப்ரீமியம் செல்லர்ஸ் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இதனால கால் செல்லர்ஸ் ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்கன்னு வாய்ப்பாக இருக்கும். இப்போ இந்தியா விக்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கனால நேற்றுலாம் நடந்துச்சு பார்த்தீங்கன்னா ஓப்பனே டக்குனு ஒரு மூமெண்டம் எண்பத்தொன்னுலேருந்து அதை மாதிரி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இன்கேஸ் இன்றைக்கும் கால் செல்லர் ஸ்ட்ராங்காக இருக்க போகிறாங்க அப்படின்னா ஸ்பாட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மூணு லெவல்ஸ் கிலோ போயிடுவாங்க. அப்போ கால் செல்லர்ஸ் கண்டிப்பாக க்ளோஸ்க்கு பிலோ ட்ரேட் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ புட் செல்லர்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆக்சுவலி புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க சிக்ஸ்டி த்ரீ டு எயிட்டிங்கிற ஒரு ஸ்கொயர் நம்பருங்கிறது ப்ராஃபிட் புக்கிங் ஆகும் நடக்கிறதுக்கான வாய்ப்பாகும். எயிட்டி த்ரீ அப்படிங்கிற ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு மேலே நிற்கும் போது அது பேனிக்காக மாறுங்க. இதான் லாஜிக். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம என்ன பண்ணணும், மார்க்கெட்டை பார்க்கணும். ஸோ இதை இன்டெப்த்தான நாலேஜ் அப்படிங்கிற நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மந்த்துமே பார்த்தீங்கன்னா அக்டோபர் அக்டோபரோட ஃபஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான வீடியோஸ், அது பின்னாடி ஒரு ரெண்டு மினிட்ஸும் போஸ்ட் மார்க்கெட் அனலைசஸ். செகண்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் சில அட்வான்ஸ்டான ஸ்னைப்பர் த்ரீ கான்செப்ட், பின்னாடி வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து போஸ்ட் மார்க்கெட்டு. ஸோ மூணாவது வாரம் ஃபுல்லி அட்வான்ஸ்டு, நாலாவது வாரம் ஃபுல்லி அட்வான்ஸ்டு. இது மாதிரி பண்ணிங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மந்த்தும் நம்மளோட சேனலுக்கு நியூவாக வரவங்கள நிறைய லேர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாதமும் இதை மட்டும் நம்மளோட போஸ்ட் மார்க்கெட் அனலைசஸ் வீடியோ இருக்க போகுது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து கிஃப்ட் நிஃப்டி எங்கே இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். அப்ராக்சிமேட் ஓப்பன் அப்படிங்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தஞ்சில் இருக்குது. ஓகேவா? இப்போ மார்க்கெட் நேரத்தோட கோர்ஸ் இருபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தஞ்சு தான். அது ரெண்டுமே சேமாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது டு எண்பது பாயிண்ட்ங்கிறது மைனஸ்லையோ இல்லை ஃப்ளாட் மார்க்கெட் ஓப்பனோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ மைனஸில் ஓப்பன் ஆச்சுன்னா கண்டிப்பாக என்ன ஆயிரும், கேப் டவுனு. கேப் டவுன் ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம்,
கேப் டவுன் தியரி அப்படிங்கிற ஃபோக்கஸ் பண்ணுவோம். First five minutes candle break அவுட்டில் entry one is to two target, India கம்மியாக இருந்தாலும் ஒன் is two டார்கெட்டே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ரெண்டாவது ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் போல் மே மேலே வந்துட்டு திரும்ப ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலோட லோ பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா திரும்ப ஒரு ஒன் is ஒன்று ஒன் is two கிடைக்க வாய்ப்பு இருக்கும். மூணாவது கேப் டவுன் ஆனதுக்கப்புறம் நல்லா மேலே வந்துட்டு ப்ரீவியஸோட க்ளோஸ்லையோ ஹைலையோ ஏதாவது ரிவர்சல் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலோடைய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லை ஓப்பனும் உங்களுக்கு டார்கெட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு ரோல் மட்டும் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆப்போசிட்டில் ட்ரேட் பண்ணலாம். இது வந்து ஹைலி ரிஸ்க், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க உள்ளே போனீங்கன்னா அப்புறம் ஈவினிங் போஸ்ட் மார்க்கெட் எனக்கு நீங்கள் ஸ்டாப் லாஸும் சொல்லக்கூடாது. ஓகேவா? இது எப்போ கேப் டவுன் நடந்துச்சுன்னா அதை பற்றி நான் சொல்கிறேன். கேப் டவுன்ங்கிறது என்னது நம்மளை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் டேவோட லோக்கு கீழே ஓப்பன் ஆகிறது தான் கேப் டவுனு. ஓப்பன் எப்படி பார்க்கணும்? ப்ரீவியஸோட லோ வந்து மார்க் பண்ணிவிட்டு ப்ரீ ஓப்பன் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஓப்பன் ஆகும்ல, அதனால் டே சார்ட்டுக்கு மாற்றிட்டு அதில் உள்ள ஓப்பனை மார்க் பண்ணணும். அதான் கேப் டவுனு. ஓகேவா? ஃபைவ் மினிட்ஸோட சம்டைம்ஸ் வந்து உள்ள உங்களுக்கு ஓப்பன் ஆன மாதிரி இருக்கும், ஆனால் டே சார்ட்டில் பிலோ ஓப்பன் ஆகிருப்பான். சம்டைம்ஸ் டே சார்ட்டில் பிலோ ஓப்பன் ஆனது உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸில் வேறு மாதிரி தெரியும். அதனால் எப்பவுமே இந்த ஓப்பனும் க்ளோஸும் டே சார்ட்டில் வச்சு தான் மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத இதெல்லாம் பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? Thank you.
Okay, கண்டிப்பாக ப்ரீ சார்ட் அனலைசிஸ் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்னங்க சொல்லியிருந்தோம் இன்னைக்கு மார்க்கெட்டில்? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இருபத்தஞ்சி நூறுங்கிற ஒரு லெவல்ஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இன்றைக்கான market in case Appar side போகணும் அப்படின்னா குறைஞ்சது இருபத்தஞ்சி நூறுக்கு மேலே போகணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோமா? அப்போ காலையில் ப்ரீசார்ட் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருபத்தஞ்சி நூறுக்கு மேலே தான் கால் செல்லர்ஸோடைய ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். அப்போ மேலே இல்லாத வரைக்கும் கால் சைடு பற்றி யாராவது ஃபோக்கஸ் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக மாட்டோம் இல்லைங்களா? சரி, அப்போது இருபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தஞ்சு கீழே தானே இருக்குது மார்க்கெட்டு, மூணு ஜோனுக்கு கீழே தானே இருக்குது. அப்போ புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? நூறு சதவீதம் பண்ணலாம் இல்லைங்களா? எங்கே வரைக்கும் வரலாம்? இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் வரலாம். கரெக்டுங்களா? அப்போ இருபத்தஞ்சாயிரத்துக்கு கீழே போச்சுன்னா எவ்வளோ நாளும் கீழே போகலாம் இல்லைங்களா? அதான் இன்னைக்கு காலையிலையும் நம்ம ப்ரீசார்ட்டில் வந்து கால் செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டாங்கன்னா புட் செல்லர்ஸ் பேனிக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ரெண்டு விதமான ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளோட ஸ்னைப்பர் கான்செப்ட் கிடச்சிருக்கு. அது என்னென்ன கிடச்சிருந்தது, அதை எப்படி எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத ஒரு இன்டெப்த்தான நாலேஜ் இன்றைக்கும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? Okay, so first fifteen minutes என்றைக்குமே நம்ம என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா மார்க்கெட்டில் ட்ரேடை பற்றி யோசிக்க மாட்டோம். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படிங்கிறது லாட் ஆஃப் நியூ கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது கிரியேட் பண்ணுவாங்க செல்லிங்க்கு. ஸோ நேற்று பிடிசி எடுத்த சில பீப்புள்ஸ் எல்லாம் அவங்களுடைய ப்ராஃபிட்டையோ லாஸையோ புக் பண்ணுவாங்க. இதனால் மேக்ஸிமம் இந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ங்கிறது மார்க்கெட்டுங்கிறது ஒரு ஸ்விங் மாதிரி தான், மேலே கீழே போய்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம ட்ரேட் பண்ண வேண்டாங்கிறத தான் ஒவ்வொரு டைமும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம கேப் டவுன் நடந்துச்சுன்னா நம்மளுக்கு வேற ஒரு ரூல் இருந்திருக்கும். பட் கேப் டவுன் இன்னைக்கு நடக்கலை இல்லைங்களா? ஓப்பனுங்கிறது ப்ரீவியஸோட டேக்கு லோவோட
இன்னர் சைடு தான் ஓப்பன் ஆயிருக்கான். ஓகேங்களா? ஓகே, இப்போது மார்க்கெட் அப்படிங்கிறது ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத ப்ரீமியம் சார்ட்டில் பார்க்கலாம். ஸோ ஆஃப்டர் ஃபிஃப்டி மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நான் காலோட ஏடிஎம் ப்ரீமியம் எடுத்து பார்க்குறேன். ஆஃப்டர் ஃபிஃப்டி மினிட்ஸ் க்ளோஸுக்கு பிலோ இருக்காங்க. ஓகே, சரி, அப்போ புட்டோட பா ப்ரீமியம் பார்க்குறேன் ஏடிஎம்க்கு. ஆஃப்டர் ஃபிஃப்டி மினிட்ஸ் இவனும் க்ளோஸுக்கு பிலோ இருக்காங்க. சரிங்க, அப்போ ஓடிஎம்லாம் பார்த்தீங்கன்னா ஓடிஎம்மும் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் க்ளோஸ் பிலோ இருக்காங்க. அப்போ நாலு செல்லர்ஸுமே ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ் பாயிண்ட்டுக்கு பிலோ இருக்காங்க அப்படின்னா நாலு செல்லருமே இன்னும் பை ஆக்ஷன் எடுக்க ரெடி ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை. கரெக்டுங்களா? ஸோ அப்போ நம்ம வெயிட் பண்ணணும். இப்படி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணாங்க அப்படின்னா இருபத்தஞ்சி நூறு ஏடிஎம்மோட புட் செல்லரும் இருபத்தஞ்சாயிரம் புட்டு ஓடிஎம்மோட புட் செல்லர்ஸும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஒம்பது நாற்பதுக்கு மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. கரெக்டுங்களா? அப்போ க்ளோஸ் பிலோ இருக்கும்போது ஸ்னைப்பர் போகக்கூடிய ட்ராவலை இவங்க ப்ராஃபிட்டை மேக் பண்ணுறதுக்கு உள்ளே வந்துட்டாங்க. It means selling கான்ட்ராக்ட்லாம் by பண்ணி விடுறாங்க, நம்ம நம்ம ரீட்டைல்கிட்ட கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த இடத்துல நடந்திருக்கு. அப்போ இந்த பிளேசஸே நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, ஓகே மார்க்கெட் ரிவர்ஸ் ஆக போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கு அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன் மூணு லெவல்ஸுக்கும் பிலோ வந்து கம்ப்ளீட்டாக உட்காந்தாச்சு. இப்படி உட்காரும்போது ரெண்டு ஓடிஎம் புட் செல்லர்ஸ், ரெண்டில் ஒரு புட்டு ஓடிஎம்மும் ஒரு ஏடிஎம் புட்டும் ப்ரீவியஸோட க்ளோஸ் பாயிண்ட்டுக்கு மேலே வந்தாச்சு. முடிஞ்சு, அவ்வளோதான். அப்போ இந்த ட்ராவல் இங்கே எனக்கு ட்ரேடிங் ஆப்ஷனை கொடுக்க போகுது. கரெக்டுங்களா? ஸோ கரெக்டாக கொடுத்து முடிச்சிருச்சுங்களா? அப்போ நான் காலைல சொன்ன மாதிரியே ஒரு ஸ்கொயர் நம்பர் அப்படிங்கிற டார்கெட் நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ட்ரேடிங் வேணும்னு நம்ம ஆல்ரெடி காலையிலேயே சொல்லியிருக்கோம். இந்த எண்பத்தி மூணுக்கு மேலே இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த எண்பத்தி மூணுக்கு மேலே ரெண்டு மணிக்கு மேலே தான் வந்துச்சு. அப்போ அது வரைக்கும் ட்ரேடு கிடையாதா? பண்ணக்கூடாது. கிடையாதுன்னு சொல்கிறத விட பண்ணக்கூடாது. இங்கேருந்து இங்கே ட்ரேடு முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேடு போகணும், இல்லை இங்கேருந்து இப்படி ரிவர்ஸ் ஆகணும், இதெல்லாம் நீங்கள் யோசிப்பீங்களா? இங்கேருந்து இப்படி ரிவர்ஸ் ஆகணும் என்ன பண்ண நடக்கணும் உங்களுக்கு? ஃபஸ்ட்டு இந்த லெவல்ஸ்லேருந்து மார்க்கெட் ஸ்ட்ராங்காக ஒரு இம்பேக்ட் கொடுக்கணும். இந்த இடத்துக்கு வரும்போது மணி பதினோரு மணி. ஸோ பதினோரு மணிக்கு இங்கே இருக்குது, லெவல்ஸ்க்கே வரல. இந்த லெவல்ஸ்குள்ளே வரும்போது பிரேக் டவுன் பண்ணியாச்சு, கீ லெவல்ஸுக்கு பிலோ போயாச்சு. பின்ன எப்படி இங்கிருந்து மறுபடியும் மறுபடியும் மேலே திரும்பும்? திங்க் அபவுட் it இல்லைங்களா? ஸோ அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ ரெண்டு மணிக்கு கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இவன் கீழே வந்தாச்சு, இவன் மேலே போயாச்சு.
அப்போ பேனிக் அப்படிங்கிறது சொல்லியாச்சு. ஸோ பேனிக்னால நம்ம என்ன பண்ணுவோம்? டே சார்ட் மாற்றிட்டு ப்ரீவியஸ் இருக்கக்கூடிய டெய்லி செல்லர்ஸோடைய ஹை பாயிண்ட்டை மார்க் பண்ணுவோம். ஸோ அதுதான் இந்த ஒரு ஹை பாயிண்ட். ஷியோர் ஷாட்டை தூக்கியாச்சா? மார்க்கெட் எப்படி எதாவது டேப் ஆயிருக்கு தெரியுதுங்களா? சிம்பிளாக முடிஞ்சா ரெண்டு மணி மார்க்கெட்டில். ஸோ இந்த ரெண்டு அஞ்சு கையில் முடியும் போது கம்ப்ளீட்டாக மார்க்கெட் நம்ம கண்ட்ரோல் வந்துருச்சுங்களா? சரி ப்ரோ, இதை வச்சு எப்படி ப்ரோ நான் சென்செக்ஸ் எடுக்கிறது? சரி, இப்போ சென்செக்ஸ் ரெண்டு மணிக்கு எங்கே இருந்துன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சென்செக்ஸோடைய சார்ட்டில் ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு ரெண்டு மணிக்கு எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ ரெண்டு மணிக்கு எண்பத்தொன்று ஐநூறில் இருக்குது, கரெக்டுங்களா? அப்போ எண்பத்தொன்று ஐநூறு புட் ஆப்ஷன் எடுத்தாச்சு. அதே ரெண்டு மணிக்கு எண்பத்தி ஏழு ரூபா இருந்தவன் மார்க்கெட் முடியும் இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபா. அது ஏன் மார்க்கெட் முடியும் போது? ஏன்னா இந்த லெவல் மீட் ஆயிடுச்சுல. இந்த லெவல் எப்படி வந்துச்சு? டே சார்ட்டில் மறுபடியும் மாற்றுறேன், ப்ரீவியஸோட செல்லிங் பாயிண்ட் மார்க் பண்ணி காட்டியிருக்கேன். முடிஞ்சா? சிம்பிளாக முடிஞ்சா? காலைல சொன்னதெல்லாம் நடந்திருக்கு, ஏதாவது புதுசாக நடந்திருக்கு அந்த இடத்துல? ஸோ ஜீரோ டு ஹீரோ இதுக்கு மேலே யாராவது ஈஸியாக சொல்ல முடியுமா? அது முடிஞ்சு போன மார்க்கெட் வந்து சொல்லலை. ப்ரீ சார்ட் அனாலிசிஸில் மார்க்கெட்டோட கண்டிஷன் என்ன, எனக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறத முத்திரை கொடுத்து சொல்லியாச்சு. ஸோ எந்த யூடியூபராவது அது ட்ரேடிங் ரிலேட்டடில் மார்க்கெட்டுக்கு முன்னாடியே ப்ராபபிலிட்டி சொல்லியிருக்காங்களா? இல்லை சொன்னதான் நடந்திருக்கா? ஏன் சொல்ல மாட்டேங்காங்க? திங்க் பண்ணி பாருங்கள். முடிஞ்சு போன மார்க்கெட்டே பேசுகிறாங்களே, ஏன் சொல்ல மாட்டேங்காங்க? ஏன்னா ஒரு பத்து நாள் சொல்கிறான், பாதிக்கு பாதி அஞ்சு நாள் சக்ஸஸ் ஆக அஞ்சு நாள் ஃபெயில்ட் ஆனால் கூட நிறைய பேர் அவனை ஃபாலோ பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிறது கரெக்டாக நடந்துச்சுங்கிறதுக்காக என்ன ஃபாலோ பண்ணணும்னா, செல்லர்ஸோட வியூவில் மார்க்கெட் நடக்குது இல்லைங்களா? அதனால் இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஃபஸ்ட் லைக் போட்டுக்கோங்க. அடுத்து நம்மளுடைய டெக்னிக்கல் வியூஸில் போய்க்கலாம், ஓகேங்களா? ஸோ நிஃப்டியோட டெக்னிக்கல் வியூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளிஸ் தாங்க, டவுட்லாம் கிடையாதுங்க டே சார்ட் படி. பட் இப்போ வந்து ஒரு பார்சியலான ப்ராஃபிட் புக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது இங்கே வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஹை பாயிண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கால் பர்சன்டேஜ் வந்தாச்சு. திரும்பங்கிறது ஒரு ஃபால்னா திரும்ப ஒரு மூணு பர்சன்டேஜ் ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் எப்போவுமே கண்டினியூஸ் இப்படி ஃபாலோ ஆகாது. அது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நிலைக்காது, வந்தாவது திரும்பிடும். அதனால் சம் ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்து கொடுத்தா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ரீட்ரேஸ்மெண்ட் வந்து வருமா வராதாங்கிறத லோயர் டைம் ஃப்ரேம் ஒன் ஹவரில் வச்சு தான் செக் பண்ண முடியும். So as per lower time frame one hour structure இப்படி பார்க்கும்போது இது லாஸ்ட்டாக வந்தால் ஹையர் ஹையர் லோ ஃபார்மேஷன் இல்லைங்களா? ஆக்சுவலாக இப்படி நம்ம ட்ரா பண்ணி வச்சிருக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஹை பிரேக் அவுட், இதுக்கப்புறம் கண்டினியூஸாக கீழே வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஒன் ஹவரோட டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இதுதான். அப்போ இந்த ஜோனில் பையிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கு ஃபைவ் மினிட்ஸோட ட்ரெண்டு எனக்கு கொஞ்சம் புள்ளிஸாக மாறணும். அப்போ ஃபைவ் மினிட்ஸோட ட்ரெண்டு லாஸ்ட்டாக கிடச்ச ஒரு lower high lower low formation அப்படிங்கிறது இவன் தான், ஓகேங்களா? இதோட ஹை ஆக்சுவலி இந்த ஸ்ட்ரக்சர் இப்படி வராது, ஒரே ஸ்ட்ரக்சர் தான், இப்படி தான் வரும், ஓகேவா?
அப்போது இதோட ஹைக்கு மேலே பாடி பிரேக் அவுட் ஆனால் மட்டும்தான் ஃபர்தர் அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பே. ஓகேங்களா? இல்லைனா இங்கேருந்து திரும்ப நேரம் கீழே தான் விழுறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இப்போதைக்கு அப்போ என்னங்க இல்லை, மார்க்கெட்டில் பையிங் திரும்புறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒருவேளை இன்ட்ராடேல எனக்கு வந்து மார்க்கெட் மேலே போகணும்னா அது நாளைக்கு காலோட ப்ராஃபிட் புக்கிங்கான சான்சஸ் இருந்தால் நடக்கலாம், இல்லைன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. ஓகேங்களா? ஓகே, அப்போ டெக்னிக்கல் வைஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். ஸோ நிறைய பேர் டெக்னிக்கல் கிளாஸஸ் உண்டா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த த்ரீ மந்த்தும் பார்த்தீங்கன்னா செல்லர்ஸோட point of view option trading basic advance concept தான் எடுக்க போகிறோம். ஸோ ஜான்வரி மந்த்லேருந்து டெக்னிக்கல் கிளாஸஸ் எடுக்க போகிறோம். ஸோ டெக்னிக்கல் அப்படிங்கிறது ஸ்மார்ட் மணி கான்செப்ட் எஸ்எம்சி கிடையாது, சுந்தர் மாஸ்டர் கான்செப்ட். ஓகேங்களா? அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். யூடியூப்பில் யாரோ ஏதோ சொன்னாங்க எஸ்எம்சின்னு அதை மாதிரி இங்கே இருக்குங்கிறது நம்பிட்டு வர வேண்டாம். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய ஆல்டர்னேட் பண்ணியாச்சு, அது மட்டும் தான் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஜனவரியில் ஸ்டார்ட் ஆகும். டென் கிளாஸஸ் இருக்கும் அதுவுமே. ஸோ டென் கிளாஸஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அசைன்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மூணு மாதம் டயருக்கு பொறுமையாக யோசித்துக்கோங்க. அதுக்கப்புறம் டெக்னிக்கல் கிளாஸஸ் வேணுங்கிறவங்க அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு அக்டோபர் ஆறாம் தேதி sellers point of view master class. இப்போ பார்த்தோன்னா நீங்கள் மார்க்கெட் எப்படி இவ்வளோ தூரம் ஏறி இருந்தது, இது முன்னாடி நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சு பார்த்தீங்களா? இது மாதிரி உங்களால் ஓனாக மார்க்கெட்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஈவன் நம்மளுடைய ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மார்க்கெட்டில் சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இன்றைக்கி அவரோட சம்பவம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன மாதிரி ஒரு சம்பவம் நடத்திருக்காரு அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அதனால் இதை வந்து எல்லாராலையும் பண்ண முடியும் ஒன்று தான். அதுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகணும் அப்படின்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். மே மந்த் முடித்தவங்க இப்போ வந்து கன்சிஸ்டண்டாக ப்ராஃபிட் பண்ணுறாங்க. ஜனவரி மந்த் முடித்தவங்க மே மந்தில் கன்சிஸ்டாக ப்ராஃபிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ செப்டம்பர் மந்த் முடித்தவங்க அடுத்து ஜனவரியில் கண்டிப்பாக கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட் பண்ண முடியும். செட்டப் மாறக்கூடாது. நிறைய யூடியூபர் வந்து நிறைய விஷயங்கள் கொடுப்பாங்க முடிஞ்சு போன மார்க்கெட், அதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் அவங்க கொடுக்கக்கூடியதை நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் இருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதோட இன்றைக்கோட வீடியோ முடியுது. நாளையோட வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.